4 வருடங்களுக்கு முன்பு ராகேஷ் தன் தோழி திருமணத்தில் அமர்ந்திருந்தான். அவன் உடன் படித்த மற்ற தோழர்களுடன் பேசி கொண்டிருந்தான். அப்போது ஒருவன், அப்புறம் ராக்கி, உனக்கு எப்போடா கல்யாணம் என்றான். ராகேஷ், அதுக்கு என்னடா அவசரம், இன்னும் கொஞ்ச நாள் போகணும் என்றான். அப்படிலாம் இல்லைடா, படிப்பு, வேலை, கல்யாணம், குழந்தை அப்படின்னு அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருக்கணும் என்றான் நண்பன். ராகேஷ், அதுக்கப்புறம் என்றான். அதுக்கப்புறம் அடுத்த அந்த குழந்தைங்களோட அடுத்தடுத்த கட்டம்தான் என்று சிரித்தான். அப்போது இதே வட்டத்துக்குள்ளே தான் நம்ம போகணும் இல்லை என்றான் ராகேஷ். ஏண்டா நீ மட்டும் விவேகானந்தராக மாறப்போறியா என்ன என்றான் நண்பன். அடேங்கப்பா, நான் அவ்வளோ பெரிய ஞானிலாம் இல்லைடா என்றான் ராகேஷ். வேற என்ன, அரசியலில் குதிச்சு காமராஜர் மாதிரி ஆக போறியா என்றான் மற்றொரு நண்பன். ஏண்டா பெரிய பெரிய மனுஷங்களையெல்லாம் வம்புக்கு இழுக்கிறீங்க என்றான் ராகேஷ். வேற என்ன தாண்டா பண்ண போற என்றான் முதல் நண்பன். ரொம்ப எளிமையான விஷயந்தான். நமக்கு அடுத்ததாக ஒரு தலைமுறையை கொண்டு வரதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. தொழில்நுட்பம் எவ்வளவோ முன்னேறிட்டுருக்கு. என்னைக்காச்சும் நீ ஆசிரமத்தில் இருக்கிற குழந்தைங்க இடத்துலேருந்து யோசிச்சிருக்கியா? நான் சின்ன பையனாக இருக்கிறப்போ என் ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் நாங்கள் ஆசிரமத்துக்கு போவோம். அப்போது அப்பா என் கையால் எங்களால் முடிஞ்ச கொஞ்சம் பணத்தை அங்கே கொடுத்துட்டு வருவாங்க. ஏன்னு கேட்பேன். அப்போது அப்பா சொல்லுவாங்க, உனக்கு பிடிச்சதை வாய் விட்டு கேட்டால் வாங்கி கொடுக்க நாங்கள் இருக்கோம். இவங்களுக்கெல்லாம் அத்தியாவசிய தேவையை கேட்கவே யோசனையாக இருக்கும். இங்கே இவங்களால் 3 வேளை சாப்பாடு கொடுக்க தான் முடியும். மற்றபடி தேவைகளையும் இவங்களாக பார்த்து என்ன கொடுக்குறாங்களோ அதுதான் அவங்களுக்கு கிடைக்கும். ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்காது. இந்த மாதிரி நாம் பணமாக கொடுத்தா அவங்களுக்கு ஏதாச்சும் தேவையானது கிடைக்கும். இதை நீ வளர்ந்த பிறகும் உனக்கு பழக்கமாக மாற்றிக்கணும்னு. நான் வேலைக்கு போக ஆரம்பித்த பிறகு மாதம் மாதம் குறிப்பிட்ட தொகையை அங்கே கொடுத்துருங்கன்னு சொல்லி தான் நான் பணமே அனுப்பி வைப்பேன் என்றவனை நிறுத்தி, என்ன சொல்ல வர என்றான் மற்றொரு நண்பன். எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த பொண்ணுக்கிட்ட நான் ஒரு குழந்தையை தத்தெடுத்து வளர்க்க விரும்புகிறதா சொல்வேன். இதுக்கு எந்த பொண்ணும் ஒத்துக்கிறாளோ அவளை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். என் மனசுக்கு பிடிச்சவ கண்டிப்பாக ஒத்துப்பா என்றான் ராகேஷ். மனசுக்கு பிடிச்ச பொண்ணா? அப்போ ஏற்கனவே பொண்ணு ரெடி தான் போலையே என்று கேட்டதற்கு புன்னகைத்தான் ராகேஷ். மீண்டும் மீண்டும் கேட்ட நச்சரித்தவனின் காதில் முணுமுணுத்தான். இவற்றையெல்லாம் ராகேஷின் பின்னால் உட்கார்ந்திருந்த வேணி கேட்டிருப்பாள் என்பதை இப்போதுதான் உணர்ந்தான். பெயரையும் கேட்டிருந்தால் இந்த 4 வருட பிரிவே இருந்திருக்காது. நான் வாய்விட்டு கேட்கும் முன்பே எனக்காக அந்த ஆசிரமத்திற்கு சென்று விண்ணப்பம் வாங்கி வந்திருக்கிறாள் என்று எல்லோரிடமும் கூறி முடித்தான். எல்லோருக்கும் மென்மேலும் அதிர்ச்சி. கிருஷ்ணா ஒரே இரவில் அலைந்து திரிந்து உண்மை கண்டது. ராகேஷ் வேணியின் செயல்கள். சின்ன பிள்ளைகள் என்று நினைக்கும் நம் குழந்தைகள் எத்தனை பெரியவர்களாய் உயர்ந்து நிற்கிறார்கள். மாதவன் தமயந்தி நெகிழ்ந்து நின்றனர். சுலக்ஷனாவும் மேனகாவுமே திக்கித்து நின்றார்கள். கிருஷ்ணா ராகேஷை கட்டி கொண்டான். ராஜன், சுமதி, ரஞ்சனா குழம்பி நின்றனர். யாதவும் சுதர்சனும் அதிசயித்து நின்றார்கள். மாதவன், நான் சொன்ன ஒரு விஷயத்தை நீ உன் வாழ்நாள் வர யோசிச்சிருக்க, உண்மையாகவே பெருமையாக இருக்குப்பா என்று ராகேஷின் நெற்றியில் முத்தமிட்டார். பின் அனைவரும் கிளம்பினர். ராகேஷ், யாதவ், ரஞ்சனா மட்டும் மருத்துவமனையில் இருந்தனர். மதியம் மாதவனும் மேனகாவும் உணவு கொண்டு வந்தனர். வேணி கண் விழித்தாள். ராகேஷும் ரஞ்சனாவும் அருகில் சென்றனர். வேணி முன் இருந்ததற்கு இப்போது நன்கு தேறியிருந்தாள். தெளிவாகவே அனைவரையும் பார்த்தாள். ரஞ்சனா கலக்கமாய் மகளை பார்த்தாள். தாயின் கைகளை பற்றி கொண்டாள் வேணி. ராகேஷ், இப்போ எப்படி இருக்க வேணி என்றான். தெரியலை என்பதை போல் சைகை செய்தாள். மேனகா அருகில் நெருங்கி, தலையை தவிர வேற எங்கேயாச்சும் வலி தெரியுதா என்றாள். எனக்கு எதுவுமே தெரியல, சோர்வா இருக்கு என்றாள் வேணி. செவிலியர் தெரியப்படுத்தி மருத்துவர் வந்தார். பரிசோதித்து பார்த்துவிட்டு நாளை மறுநாள் வீட்டிற்கு செல்லலாம் என்று கூறிவிட்டு சென்றார். மாதவன் ஆதரவாய் வேணியின் தலையை தடவிவிட்டு வெளியில் சென்றார். யாதவ் அமைதியாகவே நின்றிருந்தான். ரஞ்சனாவை வீட்டிற்கு அனுப்ப முடிவு செய்தனர். மேனகா இருப்பதாக சொன்னாள். 2 நாள் கடந்தது. ரஞ்சனாவும் மேனகாவும் தான் மாற்றி மாற்றி சென்று வந்தனர். ராகேஷும் யாதவும் விடாப்பிடியாக மருத்துவமனையிலேயே இருந்தனர். ராகேஷ் வேணியை கண்ணுக்கு கண்ணாய் கவனித்துக் கொள்வதைக் கண்டு யாதவும் ரஞ்சனாவும் பூரித்து நின்றனர். வேணி மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு அனுப்பப்பட்டாள். யாதவ் ரஞ்சனாவுடன் வேணியை அனுப்பிவிட்டு ராகேஷ் தன் வீடு வந்து சேர்ந்தான். ஒரு வாரம் சென்றது. பெண் பார்க்கும் நிகழ்வு நடைபெற்று கொண்டிருந்தது. மாதவன், தமயந்தி, மேனகா, சுலக்ஷனா, சுதர்சன், ராஜன், சுமதி, ராகேஷ், கிருஷ்ணா, யாதவ் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து சிரித்து பேசிக் கொண்டிருந்தனர். வேணி அறையில் இருந்தாள். மேனகாவும் சுலக்ஷனாவும் சென்று வேணியை அழைத்து வந்தனர். அனைவரையும் பார்த்து வணக்கம் செய்தாள். ரஞ்சனா கொண்டு வந்த தேநீர் கோப்பைகளை வேணியிடம் தந்தார். அனைவருக்கும் கொடுத்துவிட்டு வந்தவளை அழைத்து அருகில் அமர்த்தி கொண்டாள் தமயந்தி. மாதவன் ஆரம்பித்தார். நம்ம பிரசாத் தம்பியும் இருந்திருந்தா இன்றைக்கே நாம் நிச்சயமே முடிச்சிருக்கலாம் என்றார். ராஜன், அட நானே சொல்ல இருந்தேன் சம்மந்தி, அவன் லீவ் போன வாரமே கேட்டுட்டானா, ஏதோ ஒரு சிக்கலாம், நாம் நிச்சயம் பண்ணி தேதி நெருக்கமாக வச்சுட்டா கல்யாணத்தை முடிச்சுட்டே கிளம்பிடுறதா சொன்னான், நாம் தேதியை குறிச்சிடுவோம் என்றார். மாதவன், அப்படியா, நல்லதா போச்சு. வேணியின் தாயாரை பார்த்து நீங்கள் என்னம்மா சொல்கிறீங்க என்றார். இதை சற்றும் எதிர்பார்க்காத ரஞ்சனா, என் அபிப்பிராயம்னு தனியாக எதுவும் இல்லைன்னா பிள்ளைங்க விருப்பப்படி பண்ணிக்கலாம் என்றாள். ராகேஷும் வேணியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ராகேஷ், தேதி முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு நிபந்தனை இருக்குது, அதுக்கு விருப்பம் இருக்கான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் மேற்கொண்டு பேசலாம் என்றான். வேணி அமைதியாக இருந்தாள். அனைவரும் குழப்பமாய் பார்த்து கொண்டனர். என்ன ராக்கி என்றாள் தமயந்தி. எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். என்னதான் வேணி வண்டியில் அப்ளிகேஷன் ஃபார்ம் இருந்தாலும் அவள் மனப்பூர்வமாக என் ஆசைக்கு ஒத்துக்கிட்டாளான்னு நேரடியாக தெரிஞ்சுக்கணும் என்று தீர்க்கமாய் வேணியை பார்த்தான். இதை எதிர்பார்த்த வேணி, எனக்கும் ஒரு நிபந்தனை இருக்குது என்றாள். ராகேஷ் உட்பட அனைவரும் குழப்பமாய் பார்த்தனர். வேணியை தொடர்ந்தாள்.
நான் முழு மனசோடு தான் அந்த ஆசிரமத்துக்கு போனேன். என் நிபந்தனை என்னென்னா ஒன்று இல்லை 2 குழந்தைய தத்தெடுக்கணும், அதுவும் பெண் குழந்தைங்க. அப்படின்னா தான் ஒத்துப்பேன் என்றாள். ராகேஷ் மெல்ல புன்னகைத்தான். ரஞ்சனா கலக்கமாய் அமர்ந்திருந்தாள். ஆரம்பத்தில் இருந்து இந்த முடிவில் அவளுக்கு என்னவோ ஈடுபாடு இல்லை. இவர்களுக்கென்று இரத்த உறவில் குழந்தை பிறந்தால் தத்தெடுத்த குழந்தைகளின் மனோநிலையும் இவர்களின் சூழ்நிலையும் எப்படி மாறுமோ என்ற கலக்கம்தான் அது. ராஜன் சுமதியும் இதே மனநிலையில்தான் இருந்தனர். யாதவ் குறிப்பிட்டு சொல்லும் மனநிலையில் இல்லை. கிருஷ்ணா நல்ல பொருத்தம் என்று நினைத்து சிரித்துக்கொண்டே அமர்ந்திருந்தான். சுதர்சன் சுலக்ஷனா ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். மாதவன் தமயந்தி அமைதியாய் இருந்தனர். மேனகா, ரெண்டு பேரும் பேசி சீக்கிரம் ஒரு முடிவுக்கு வாங்க என்றாள். ராகேஷ், உங்கள் எல்லாரோட மனநிலையும் என்னமோ எனக்கு நல்லாவே புரியுது. இது ஏதோ 2-3 நாள் முன்னாடி பார்த்த நிகழ்வோட பாதிப்பில் எடுத்த முடிவு இல்லை. பின்னால் தப்பாக போகும்னு யோசிக்க. இது என் கனவு, ஆசை, லட்சியம். என் மனசுக்கு பிடிச்சவளாகவே இருந்தாலும் இந்த நிபந்தனைக்கு ஒத்துக்கிட்டாதான் கல்யாணம்னு சொல்கிறேன்றப்பவே புரிஞ்சுக்கணும். நாளைக்கு எங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தாலும் என்றவனின் வார்த்தையத்தை 3 குழந்தையும் என் வயிற்றில் பிறந்த குழந்தையாக தான் நான் பார்த்துப்பேன் என்று முடித்தாள் வேணி. ராகேஷ் ஆம் என்று தலையசைத்தான். மாதவன் அப்புறம் என்றார். மற்ற அனைவரும் அரைகுறை மனதோடு தலையசைத்தனர். வேணி, இது என்னதான் எங்கள் வாழ்க்கை எங்கள் விருப்பம்னு இருந்தாலும் நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை. நல்லா யோசிங்க. உங்களுக்கு எப்போ முழு மனசோட சம்மதம்னு தோணுதோ அப்போது எங்கள் கல்யாணத்தை வச்சுக்கலாம் என்றாள். ராகேஷும் ஆமோதித்தான். ராஜன், எங்கள் விருப்பம் என்னப்பா, அப்படிலாம் எதுவும் இல்லை. இல்லாமல் வளர்ந்து பழகின குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்து எல்லாமா இருந்துட்டு அப்புறம் தவிக்க விட்டுடக்கூடாதுன்ற கவலை மட்டும்தானே தவிர வேறு எதுவும் இல்லை. எங்கள் காலத்துலன்றதை விட எங்களுக்கு சம்மந்தி மாதிரி பெற்றவங்களும் இல்லை, ராக்கி மாதிரி துணையும் வரலை, அவ்வளோதான் என்று சிரித்தார். சுமதியும் ரஞ்சனாவும் ஆம் என்று தலையசைத்தனர். சுதர்சன், அப்போது தேதி குறிச்சிடலாமா என்றான். ரஞ்சனா, மற்ற எதுவும் பேசலையே என்றாள். தமயந்தி, கல்யாணம் எப்படி பண்ணுறதுன்னு மட்டும் கலந்து முடிவு பண்ணி ஆளுக்கு பாதி செலவு ஏற்றுப்போம், மற்றபடி வேணி மட்டும் வந்தாலே போதும் என்றாள். அனைவரும் கலந்து திருமணத்தை எளிமையாக வைத்து கொள்வோம் என்று 3 வாரங்கள் கழித்து தேதியும் குறித்து கொண்டு உணவருந்திவிட்டு அவரவர் வீட்டிற்கு திரும்பினர்.